அனுப்ப முடியாது. உமனா இருக்காங்க நாளைக்கு ஏதோ ஒரே ஒரு நிமிஷம் இருங்க சார். சார் எனக்கு ஒரு நிமிஷம் இருங்கன்னு. யாரையும் அனுப்பல, யாரும் அனுப்பல. வெளியே வாங்க, கொஞ்சம் வெளியே வாங்க சார், கோச்சுக்காம இருங்க. கொஞ்ச நேரம் இருங்கன்னு. மேடம் இதை க்ளோஸ் பண்ணுங்க, கொஞ்சம் க்ளோஸ் பண்ணுங்க. இருங்க, கொஞ்ச நேரம் இருங்க. நான் கேட்காம எப்படி அனுப்ப முடியும்? இருங்க. ஏன் வெளியே யாருப்ப அனுப்புனது? வெளியே உள்ளவங்க எதுக்கு அனுப்புனாங்க மேடம்?
அவங்க என்னம்மா செய்வாங்க?
அவங்க வராங்களா? சரிங்க சார், வரேன்.
ஏய்
அவங்க டாய்லெட் பாத்ரூம் வசதி இல்லாமல் அடைச்சு காமிச்சா அப்படி லேடிஸ் எப்படி அவங்களுக்கு ஒவ்வாமை ஏற்படாதா? அதனால எல்லாருக்கும் உடனடியாக டாய்லெட் பாத்ரூம் வசதி இருக்கக்கூடிய இடமா ரெஸ்ட் ரூம் இருக்கணும்.
ஆனா இப்ப ஆடுகள்லாம் நிறைய அடைச்சி சத்தம் போட்டுட்டு இருக்குது.
ஆமாம், இதெல்லாம் வீம்புக்கு பண்ணுற மாதிரி தான், இது டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி தான். ஒரு தாய்மார்கள், அதுலேயும் ஒரு தேசிய மகளிர் ஆணையங்களுடைய குழு உறுப்பினர் அவங்க வந்திருக்காங்க. அவங்களுக்கு எப்படி ஒரு மண்டபத்தை காவல்துறை ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும்? ஒரு ஃபேன் வசதி இல்லை, ஒரு டாய்லெட் வசதி இல்லை. உள்ளே போய் எங்களை மாதிரி காரியகர்த்தர்களை டிஸ்ட்ரிக்ட் பிரசிடண்ட்டை கூட போய் பார்த்து பேசி என்ன வேணும்னு கேட்கறது கூட அனுமதி மறுக்கிறாங்க.
இல்லை, அவங்களுக்கு தேவையான அனைத்து வசதியும் செஞ்சு தருவேன், காவல்துறை செஞ்சு தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு இங்கே பாதி மகளிர், இன்னொரு ப மகாலில் பாதி மகளிர் இருக்காங்க. அந்த மகாலில் ரெஸ்ட் ரூம்லாம் இல்லை, டாய்லெட் பாத்ரூம் வசதி இல்லாமல் எப்படி லேடிஸ் இருப்பாங்க?
இல்லை, இப்போ இந்த ஆட்டு மந்தையோடு சேர்த்து அடைக்க.
ஆட்டு மந்தையோட இங்கனக்குள்ள பாருங்க, எவ்வளோ ஒரு ஒரு மாதிரியான சுமல் அடிக்குது, ஒரு சுத்தமில்லாத ஒரு நிகழ்வாக இருக்குது. இதில் கொண்டு வந்து ஒரு மகளிர் தாய்மார்களை அடைக்கிறது.
ஏன்னா இது சம்மந்தமா பேசிட்டீங்களா, சொல்லியிருக்கீங்களா?
ஆமாம், இப்போ இந்த கமிஷனர்கிட்ட பேச சொல்லியிருக்கேன். தமிழக அரசு இது இது மாதிரி ஒரு சின்ன சின்ன வேலைகள் எல்லாம் அவங்களுடைய இயலாமையை காட்டுறது தான் எங்களுக்கு மிக அதிக மன வருத்தமாக
பாஜகவுடைய இந்த போராட்டத்தை மறைக்கிறதுக்காக இப்படி ஒரு இதா?
மறைக்கிறது, இன்சல்ட் பண்ணுறது.
பாஜகவுடைய இந்த ஆர்ப்பாட்டத்தை கொச்சப்படுத்துறது. ஒரு தேசிய மகளிர் ஆணைய தலைவி ஆட்டு மந்தையுடைய மண்டபத்தில் கொண்டாந்து அடைப்பாங்களா? என்னுடைய கேள்வி அது. ஒரு ரெஸ்ட் ரூம் இல்லை, எப்படி போவாங்க? உவாமை, உடல் உவாமை எங்கிட்டு போவாங்க தாய்மார்கள்? இன்னும் பாதி மகளிரை பிரிச்சு பிரிச்சு வச்சிருக்காங்க. எல்லா மகளிரையும் ஒன்றா உட்கார வைக்கணும்ல. எல்லா டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வந்திருக்காங்க, யாருக்கு என்ன ஆகுதுன்னு தெரியாது மதுரையில. சரி, லோக்கல்ல இருக்க காரியகர்த்தர்கள் சந்திச்சு உள்ள போயிடலாம்னா அதுக்கு அனுமதி மறுக்கிறாங்க.
எங்க கூட்டு வந்திருக்காங்கக்கா? இல்லை, உங்களை எங்க கூட்டு வந்திருக்காங்க இப்போ?
எங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க? என்ன தப்பு பண்ண எங்களை எங்க கூட்டு வந்திருக்கீங்க சொல்லுங்க. எப்படி அடைச்சு போட்டிருக்கீங்கன்னு பாருங்க. நீங்க எல்லாம் இருப்பீங்களா ஒரு நாள் ஃபுல்லா இங்க? எங்க வீட்டு பிரச்சனைக்கு கேட்க வந்தோம். நாங்க எங்களுக்காகவா போராடுறோம்? ஒட்டுமொத்த பெண்கள் சமுதாயம் ஃபுல்லா போராடுறோம்.
சரி வாங்க, அங்க போயிடலாமா? அந்த மண்டபத்துக்கு போலாமா? அந்த மண்டபத்துக்கு போயிடலாமா? ஏமா அந்த மண்டபத்துக்கு போயிடலாமா? நீங்க ஏதோ புஷ்பு மேடம் கூட கோரிக்கை சொன்னீங்களா? நீங்க ஆடு பந்தாயிடு உள்ள வாங்க. வாங்க உள்ள வாங்க. நீங்க வெளியில போங்க சார், சார் வெளியில போங்க சார்.
இந்த வண்டி எடுத்தா கார் வரும்.
வலி வலி வலி.
ஐயா திரும்புது, அந்த ஆடெல்லாம் திரும்புது.
ஐயா ஆடெல்லாம் திரும்பிடுங்க.
ஆட்டுக்காரர் ஆட்டுக்காரர் பார்த்தா ஆடு வரும். ஆட்டுக்காரர் பார்த்தா ஆடு வரும். அந்த வண்டியை நாட்டு.
ஏய், பின்னாடி வாடா.
நீ வாங்க, பின்னாடி வாடா.
இது வந்து இது கிடையாது, உள்ள இருக்கு மண்டபம். நீங்க ஆடை வந்து போட்டோ எடுத்து நீங்க மீடியால பரப்புறது சரியில்லாது. மண்டபத்துல பூராமே இதான இடத்துல வச்சிருக்கு. நீங்க மீடியா எடுக்க ஆட்டோ எடுக்கிறாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆளை எடுத்து போங்க. கொண்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க. சும்மா தவறு.
இல்ல விடுங்க விடுங்க விடுங்க. ஜம்ப் பண்ணி இங்கிட்டு எடுத்துக்கிறாங்க.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.